மஞ்சுவும் சாமிநாதனும் ஒரு கால்குலேட்டரை வைத்துக் கொண்டு வட்டிக் கணக்கு பார்த்துப் பார்த்து அலுத்துப் போய்விட்டனர். ரூபாய் பதிமூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு பதினைந்து வருட தவணையில் பதினெட்டு சதவீதம் வட்டிக்கு மாதத்திற்கு எவ்வளவு ரூபாய் வருகிறது என்பதைத்தான் கணக்குப் போட்டுக் கொண்டிருந்தார்கள். மஞ்சுவிற்கு ஒரு தொகை வந்தால் சாமிநாதனுக்கு வேறு தொகை வருகிறது. விளைவு வாய்த்தகராறுதான் மிச்சம். இரண்டு மூன்று நாட்களாக இரவில் படுக்கப் போகும் முன்பு இவர்களுக்கு இதே வேலையாகிவிட்டதை உணர்ந்த சாமிநாதனின் அம்மா சிவகாமிக்கு மருமகன் மஞ்சு மீது எரிச்சல் வரவே, ஏண்டா சாமிநாதா, நீங்க வீடு வாங்கறதுக்குள்ள நமக்கெல்லாம் ஒரு வழியா ஆயிடுவோம்னு. நீங்க வீடு வாங்கறதுக்குள்ள நாமெல்லாம் ஒரு வழியா ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். தினம் எனக்கு இந்த தலைவலி தாங்க முடியல. இந்த வயதான காலத்துல சிவகாமி இப்படி அலுத்துக் கொள்வதில் நியாயமிருக்கத்தான் செய்தது. சாமிநாதன் ஐம்பது வயதாகியும் இன்னும் புரமோஷன் எதுவும் இல்லாமல் சாதாரண அரசாங்க அதிகாரியாகத்தான் இருக்கிறான். மஞ்சுவோ ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் கிளர்க். அவள் சம்பளம் மாதம் மூவாயிரத்தைத் தாண்டாது. எப்படியோ தங்கள் மகன் கண்ணனை அதிக மார்க்குகள் வாங்கியதால் குறைந்த செலவிலேயே இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர்த்துவிட்டார்கள். ஒரே மகளான புவனாவும் பிளஸ் ஒன் படித்துக் கொண்டிருக்கிறாள். கணவன் மனைவியின் மொத்த வருமானமே மாதச் செலவிற்கு சரியாகிவிடுகிறது. கலர் கலர் பட்டுப் புடவைகளெல்லாம் மஞ்சுவின் கனவில்தான் வந்து போயின. ஏற்கெனவே இருந்த சொந்த வீட்டையும் சாமிநாதனின் அப்பா அந்தக் காலத்தில் அந்தக் காலத்தில் பட்ட கடன்களை அடைப்பதற்காக விற்றாகி விட்டது. இப்போது திடீரென எப்படியாவது ஒரு சொந்த வீடு நமக்கு இருக்க வேண்டும் என்ற வெறியில் கிறுக்கு பிடித்தவன் போல் கடந்த ஒரு வருடமாக எல்லா வங்கிகள், நிதி நிறுவனங்கள் படியேறி படி ஏறி இறங்கிய வண்ணமிருந்தான் சாமிநாதன். இதையெல்லாம் பார்த்து சிவகாமியும் கடவுளை வேண்டாத நாளில்லை. அதில்லேம்மா வீட்டோட விலை ரூபாய் பதிமூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ஆகிறது. முதல்ல மூணு லட்சம் கட்ட சொல்றா. பாக்கித் தொகையை பதினைந்து வருட தவணையிலே திருப்பிச் செலுத்தணும். அதுக்கு வட்டியோட மாதாமாதம் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் போல் கட்றாப்ல வருது. கணக்குப் பார்த்தா கடைசியில வீட்டோட விலையை விட டபுள் மடங்காகிறது. அந்த கம்பெனி மேனேஜர் வட்டியைக் குறைக்க மாட்றாரு.
அதனால மண்டையைப் போட்டுக் குடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களைப் பார்த்து சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல. ஏதோ இரண்டு பேரும் சம்பாதிக்கிறேன், கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா இருக்கோம். இது போதாதா? முதல்ல மூணு லட்சம் முன்பணமா கேட்கிறானே. அதுக்கு என்ன செய்யப் போறே? நாம யார்கிட்ட கேட்க முடியும்? நம்ம வீட்ல இருக்கிற நகைகளெல்லாம் கூட ஒன்றரை லட்சத்துக்கு மேல் தேறாது.